இறுதி செய்தியாக, உலகம் முழுக்க போர் திடீர் திடீர்னு நடந்துட்டு இருக்கு. நம்ம பார்க்குறோம், ரஷ்யா உக்ரைன் போர் முடிஞ்சு இந்த பக்கம் வருவதுக்குள் ஈரான் மீது போர் தொடுத்த அந்த இதெல்லாம் பார்த்தோம். இப்போ ஈரான் வந்து பாகிஸ்தான் மீது ஒரு போரை தொடுத்திருக்கு. பாகிஸ்தான் பயங்கரவாத நிலைகள் மீது ட்ரோன் தாக்குதல், ஏவுகணை தாக்குதல்லாம் நடந்திருக்கு. குறிப்பாக அங்கே இந்த சன்னி பிரிவைச் சேர்ந்த இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய அவர்கள் கிளர்ச்சியாளர்கள்னு சொல்லப்படுகிறது. இந்த செய்தியை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, நீங்கள் கம்யூனிட்டி ஸ்டாண்டர்டுக்கு பயந்துக்கிட்டு நீங்கள் பேரை மாற்றி சொன்னீங்களான்னு எனக்கு தெரியல. ஷியா சுன்னி அப்படின்னு தான் அவங்களுடைய இரண்டு இஸ்லாமிய பிரிவு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் அந்த உங்களுடைய அச்சம் எனக்கு புரியுது. இது இது கம்யூனிட்டி ஸ்டாண்டர்டு ஒன்று ஏதாவது ஒன்று ஏஐயில் போட்டுட்டு ஸ்ட்ரைக் அடிக்கிறது மாதிரி ஏதாவது யூடியூப்பில் பண்ணிவிடுவாங்களாங்கிற ஒரு அச்சத்தில் நீங்கள் சொல்கிறீங்க, புரியுது. ஏன்னா இதை வந்து இஸ்லாமியத்தில் ஏதோ ஜாதியே இல்லை, அவங்களுக்குள்ளார பாகுபாடு இல்லை, உலகளாவிய இஸ்லாம் இஸ்லாமிக் பிரதர்ஹுட் தான், அவங்களுக்குள்ளார என்ன சார் பிரச்சனை? நம்ம அந்த இதுக்கு மாறிட்டா ஏக இறைவன் ஒருவர் தான், அவருக்கு கீழே எல்லாரும் சமம். அது இல்லை அப்படிங்கிறது அது மீண்டும் அது ப்ரூவ் பண்ணியிருக்கு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆன்டி ஈரான் அந்த ரெவல்யூஷனரி குரூப்பு இது வந்து பாகிஸ்தானிலிருந்து செயல்படுகிறது. நாங்கள் வந்து பாகிஸ்தானை, ஆப்கானிஸ்தானை, ஈரானை மூணு நாடை காப்பாற்றுறதுக்காக இந்த தாக்குதலை நாங்கள் நடத்தினோம் அப்படின்னு. எங்கடா நடத்துனீங்கன்னா பாகிஸ்தானை உள்ளே வந்து சும்மா அடிச்சுட்டு போனோம் அப்படின்னு. அதுவும் குறிப்பாக பலூச் ஏரியாவில் என்ன சொல்கிறாங்கன்னா, பஞ்சுகூர் துர்பாத் அப்படின்னு ரெண்டு இடம் அந்த பகுதியில் வந்து அடிச்சுட்டு போயிருக்காங்க. பாகிஸ்தான் தரப்பு என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் பண்ணது எவ்வளோ கொடுமை தெரியுமா, அதில் இறந்து போனவங்க இரண்டு சிறுவர்கள், ரெண்டு குழந்தைங்க, அப்புறம் பெண்கள் பெண் ஒருத்தர் இறந்து போயிருக்காங்க, இது மாதிரி இறந்து போயிருக்காங்க, நீங்கள் பண்ணது தெரியுது, இது வந்து உலக அந்த ஒப்பந்தத்திற்கு எதிரானது, நீங்கள் இன்னொரு சுவரின் இறையாண்மைக்கு எதிராக நீங்கள் உள்ளே வந்து அடிச்சுட்டு போயிருக்கீங்க.
குழந்தைகள், மூன்று சிறுவர்கள் அப்படிங்கிறாங்க.
என்னடா உங்கள் எங்கள் ஊரில் ஆயிரம் பிரச்சனை இருக்குது, அதுக்காக நோஞ்சானா நினச்சிட்டு இருக்கேன், எங்களை உள்ளே வந்து அவன் வந்து அடிச்சுட்டு போகிறீங்களாடா அப்படின்னு இந்த வடிவேலு காமெடியில் இருக்கிறது மாதிரி என்ன ஒரு மூத்திர சந்து கழிச்சிட்டு போய் கும்ம கும்மனு கும்முனாங்கிறது மாதிரி. ஓகே, அங்கே ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது, பஞ்சம் வருமா, அங்கே வருது, அங்கே இன்ஃப்ளேஷன் எந்த அளவுக்கு இருக்குது, சீனாட்ட கடன் வாங்கி தான் அவங்க நாட்டையே ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது. அதுக்காக இங்கே போகிறோம் வரவங்கலாம் வந்து அடிச்சுட்டு போகிறீங்களா அப்படின்னா, ஏற்கனவே ஒரு வழி காட்டி இருக்கிறது இந்தியா. நீங்கள் இந்தியாவுக்குள்ளார வந்து பயங்கரவாத செயல்களில் செய்தால் உங்கள் ஊர்லேயே வந்து தீவிரவாத நிலைகளில் நாங்கள் தாக்குதல் நடத்த முடியும் அப்படின்னா சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மூலம் நம்ம காட்டியிருக்கிறோம்.
இந்தியா கட்டியிருக்க நம்மையும் ஒரு தடவை ட்ரை பண்ணுவோமே அப்படின்னு சொல்லி ஈரான் வந்து அடிச்சுட்டு போனான்னு சொல்கிறேன். அவங்க என்ன சொல்றாங்க, ஜெய்ஷ் அல் அடில் அப்படின்னு ஒரு குரூப் பலூச் அதை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய ஆன்டி ஈரான் அந்த குரூப்பு தான் அந்த வேலையை செய்திருக்கிறாங்க. ஏற்கனவே இந்த குரூப் ஜெய்ஷ் அல் அடில் குரூப் வந்து டிசம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி ஒரு பதினோரு போலீஸ்காரர்கள் அந்த அதாவது பார்டரில் இருக்கக்கூடிய அந்த போலீஸ் பீட்டை வந்து பேஸை வந்து தாக்கி அதில் பதினோரு பேர் இறந்துருக்காங்க.
அதான் ஈரானை சேர்ந்தவர்கள். ம்
ஆமாம், இது மாதிரி இது. அதே மாதிரி ஏற்கனவே ஆப்கானும் இதே குற்றச்சாட்டை சொல்கிறது, நீங்கள் உங்கள் அதாவது தாலிபானுக்கு எதிராக நீங்கள் ஒரு பேஸ் கொடுக்குறீங்க உங்கள் பார்டரில் அப்படின்னு சொல்லி தான் அவங்களும் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க. பல நேரங்களில் அவர்களும் தாக்குதல் நடத்துகிறாங்க. ஆகவே இப்போ ஈரான் என்ன சொல்லுதுன்னா, எங்களுக்கு எதிராக, அதாவது இது ஒரே நேரத்தில் நடந்திருக்கு, ஈரானுக்கு எதிராக இந்த சுன்னி அந்த கம்யூனிட்டி இருக்கக்கூடிய ரெவல்யூஷனரி குரூப் ஈராக்கில் இருந்தவங்களையும் அடிச்சிருக்காங்க, சிரியாவில் அடிச்சிருக்காங்க, பாகிஸ்தானில் சைமல்டேனியஸாக ஒரே நேரத்தில் அடிச்சிருக்காங்க. பிறகு இப்போ பாகிஸ்தான் என்ன சொல்லுதுன்னா, இதெல்லாம் எப்போ நடந்திருக்கு தெரியுமா, ஜெய்சங்கர் அவங்க போய் பேசிகிட்டு இருக்கிறப்ப நடக்குது அப்படின்னு. அவர் ஜெய்சங்கர் வந்து இப்ராஹிம் ரேசிங்கிற அந்த ஃபாரின் மினிஸ்டர்கிட்ட அவர்கிட்ட போய் பேசுகிறாரு.
ஈரான் அதிபர்
அவர் என்னென்னா, குறிப்பாக இந்த செங்கடலில் இந்த ஹவுத்தி அவங்க வந்து அங்கே போடக்கூடிய கப்பல்களை எல்லாம் தாக்குறாங்க, ட்ரோன் அட்டாக்ஸ் பண்ணுறாங்க, அவங்களுக்கு அம்யூனிஷன் கொடுக்கறதே ஈரான். அதாவது உங்களுக்கும் அமெரிக்காவுக்கும் பிரச்சனை. அமெரிக்கா ஹவுத்தியை வந்து இப்பொழுது ஒரு டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷனாக எப்படி பாகிஸ்தானில் ஜெய்ஷ் முகமது மற்ற மற்ற இது அல் கொய்தா IS இப்படிலாம் இருக்குது, அதே மாதிரி ஹவுத்தியையும் அவங்க வந்து ஒரு டெரர் அறிவிச்சிருக்காங்க.
அறிவிச்சிட்டாங்க.
அதனால் அவங்க வந்து ட்ரோன் தாக்குதல் பண்ணுறது, இவங்க அதுக்கு பதிலடி கொடுக்கறது. ஸோ அமெரிக்காவை ஹவுத்தி எதிர்த்து அடிக்குது அப்படிங்கிறதுக்காக ஈரான் வந்து அம்யூனிஷனை சப்ளை பண்ணுது. இசபுல்லாவுக்கு நீங்கள் அங்கேருந்து இஸ்ரேல் அடிக்கிறதுக்கு நீங்கள் அம்யூனிஷன் கொடுக்குறீங்க. உங்களுக்குள்ளார ஆயிரத்தெட்டு பிரச்சனை. நீங்கள் தேவையில்லாமல் எங்களுடைய கடற்பகுதியில் எங்களுடைய சரக்கு கப்பல்கள் வரும்போது அங்கே நீங்கள் தாக்குதல் நடத்துறது இது சரியில்லை. அதனால் உங்களுக்குள்ளார உங்கள் க இஸ்லாத்திற்குள்ளாரே பல பிரிவுகள் இருக்குது. உங்களுக்குள்ளார நீங்கள் சுன்னியை அழிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, ஷியாவை அழிக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க, உங்கள் யார் கலிஃபத்தை ஆகணும்னு உங்களுக்குள்ளார பிரச்சனை இருக்குது. அதெல்லாம் நீங்கள் ஒரு பக்கம் பண்ணுங்க, எங்கள் பட் எங்கள் பக்கத்தில் வந்து பிரச்சனை பண்ணாதீங்க அப்படிங்கிறது தான் இந்திய நிலைப்பாடு. இன்னொன்று, எந்த ஒரு நாடாக இருந்தாலும் ஒரு வெளிநாட்டிலிருந்து ஆப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு பயங்கரவாத அமைப்பு, அதற்கு அந்த நாடும் சப்போர்ட் பண்ணுதுன்னா அந்த ஆன்டி டெரர் அந்த விஷயத்தை செய்வதில் இந்தியா எப்பொழுதும் துணையாக இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்தியாவும் ஈரான் எடுக்கக்கூடிய இந்த நடவடிக்கை, அதாவது ஈரானுக்கு எதிராக வேற்று மண்ணிலிருந்து செயல்படுகிறது இந்த அமைப்பு. ஆகவே அதை வந்து காலி பண்ணுறதுக்கு ஈரான் செயல்படுதுன்னா அதை எப்படி தப்புன்னு சொல்ல முடியும்? அது நிலைப்பாடு இந்த விஷயத்தில், அதாவது பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கக்கூடிய அந்த நாட்டிற்கு எதிராக வேறு ஒரு மண்ணிலிருந்து செயல்படக்கூடிய விஷயங்கள் இருக்கும் பொழுது அதற்கு ஆன்டி டெரர் விஷயங்களை அவங்க ஏதாவது முன்னெடுத்தாங்கன்னா அதை நாம் ஆதரிக்க சொன்னா நம்மளும் அதை தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஸோ இந்தியாவின் நிலைப்பாடு ஈரானை ஆதரிப்பது.
அதனால் இந்த வகையில் நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படின்னு இந்திய அரசு சொல்லியிருக்கிறது. இதில் என்னென்னா, பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பிஎம்ஓலேருந்து நேற்று ஒரு மீடியாக்களுக்கு ஒரு லெட்டர் அனுப்புகிறாங்க. என்னென்னா, all media houses are being instructed not to publish or broadcast any news related to Iranian strikes in Panjgur and Turbat. Media personnels are not allowed in affected areas till the further instruction of government அப்படின்னு பிஎம்ஓலேருந்து சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கேயே ஒரு டெரர் அட்டாக் ஏதோ ஒன்று நடக்குதுன்னு வச்சுங்க, இங்கே இருக்கக்கூடிய மீடியா எப்படியெல்லாம் செயல்பட்டிருக்குன்னு நம்ம பார்த்துருக்கோம். தாஜ் அட்டாக்கும் பொழுது லைவ் கமெண்ட்ரியே இங்கே மீடியாக்கள் எப்படி கொடுத்ததுங்கிற, அதாவது டெரரிஸ்ட்டுக்கு எப்படியெல்லாம் டிமாண்ட் அவங்க வைக்கணும், இந்திய கவர்மெண்ட்டோட எப்படி நெகோஷியேட் பண்ணும், அங்கே உள்ளே இருக்கக்கூடிய டெரரிஸ்டோட அவங்களோட ஆப்ரேட்டிவ்ஸ் எப்படி பேசுறதுக்கு வசதியாக இவங்க எப்படியெல்லாம் ப்ராட்காஸ்ட் பண்ணாங்கங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அட்லீஸ்ட் அந்த ஒரு விஷயத்துலையாவது பாகிஸ்தான் மிகவும் தெளிவாக இருக்கிறது. இந்த ஒரு விஷயத்தை இந்தியாவும் கற்றுக்கொள்ள வேண்டும். சில இடங்களில் மீடியாக்களுக்கு அந்த விஷயம் போகக்கூடாது அப்படின்னா டிமாரலைஸ், அந்த மக்களுக்கே வந்து வெளியிலேருந்து வந்து நம்மளை அடிச்சிட்டான் ஈரான் வந்து வெளியிலேருந்து வந்து நம்மளை அடிச்சிட்டான்னா இந்த அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு டிமாரல் ஆகும் அப்படிங்கிற எண்ணத்தோடு செயல்பட்டுருக்காங்க. அந்த வகையில் சரி. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய மீடியா ப்ரெஸ் ஃப்ரீடம் நாங்கள் எல்லாத்தையும் டெலிகாஸ்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற இந்த மீடியாக்கள் இங்கே எதையாவது புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நம்முடைய ஒரு பார்வையாக இருக்கிறது.
பாகிஸ்தான் அரசு வந்து ஈரான் தூதரையும் திருப்பி அனுப்பிவிட்டது.
திருப்பி அனுப்பியிருக்கிறது. அதான் அதுதான் அதுக்கு தான் ஈரான் வந்து டாவோஸில் இருக்கக்கூடிய அப்போ மீட்டிங் போயிட்டுருக்கு, வேர்ல்டு அந்த எக்கனாமிக் ஃபோரம் மீட்டுன்னு போயிட்டுருக்கு. அதில் இருக்கக்கூடிய ஃபாரின் மினிஸ்டர், ஈரான் மினிஸ்டர், நாங்கள் உங்கள் நல்லதுக்கும் சேர்த்து தான் நாங்கள் அடித்தோம், ஆப்கான், பாகிஸ்தான், ஈரான் இவங்களுக்கு எதிராகத்தான் இவங்க செயல்படுறாங்க, அதனால தான் அவங்க உள்ளே பூந்து அடித்தோம், அதுக்காக நீ கோச்சுக்காதப்பா அப்படின்னு தான் அவங்க சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அவங்க முழுசாக எதிர்ப்பை இன்னும் ஈரான் பதிவு செய்யவில்லை. போக போக தான் தெரியும்.